இல்ல என்னன்னா, முசி ஆனந்த் கேட்கிறாரு சென்னை உயர்நீதிமன்றத்துல, சார் எனக்கு ஒண்ணுமே தெரியாது சார், நான் இந்த கட்சியோட பொதுச் செயலாளர் தான் சார், இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறதான் என்னோட வேலை,
எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரே வேலை இவரை இட்டு வந்து இட்டு வந்து இட்டு வேலை.
இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறதான் வேலை. இந்த நிகழ்ச்சியை அப்புறம் நடத்தினவங்க அந்த கரூர் மாவட்ட செயலாளர், அவனை வேணா கைது பண்ணிட்டீங்க, என்னை விட்டுருங்க சார் அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு.
மதியழகன் அதான் ஒரு உங்களை மாட்டி வச்சுட்டோம்ல, ஒரு எங்க கட்சிக்காரனை காட்டி வச்சு.
அது ரொம்ப முக்கியமான விஷயம். இது விபத்துன்னு கேட்கறாங்க, இது விபத்து, இது ஆக்சிடென்ட், எங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது, ஜாமீன் கொடுன்னு கேட்கறாங்க. இதே ஆள் வந்து சுப்ரீம் கோர்ட்ல போய் என்ன கேட்கறாங்கன்னா சதிங்கிறாங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, சிபிஐ விசாரணை நாங்க கேட்கல, நாங்க சுப்ரீம் கோர்ட் தலைமையில எஸ்ஐடி தான் கேட்டோம். சிபிஐ கேட்டது வந்து ரெண்டு பேர், அந்த ரெண்டு பேருக்கு பணம் கொடுக்க போயிட்டாங்க போல, 20 லட்சத்தை கேஸ் கொடுத்தவங்க மாறி பேசி மாறி பேசிட்டாங்க எங்களுக்கு தெரியாம அப்படிங்கிறதுனால அதை வந்து ஆமா அதை டிபார்ட்மெண்ட் தான் சொல்றாங்க.
ஆமா, பாதிக்கப்பட்டவங்க நாக அவங்களுக்கு ரெண்டு பேரும் கிடையாது. இப்ப
ஒருத்தவங்க 37 பேருக்கு 38 பேருக்கு தான் கொடுத்துருக்காங்க, அந்த 2-3 பேருக்கு கொடுக்காம வச்சிருக்காங்க. அது ஒரு பெரிய சர்ச்சையா போயிட்டு இருக்குது. என்ன காரணங்கிறது தெரியல. இந்த காரணமா சொல்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த சிபிஐல கேஸ் போட்ட ஆட்கள்.
அவன் ஏமாத்தி அந்த அப்பன் பிள்ளையவே வந்து பார்க்கலையா. ஆனா அவர் கேஸ் போட்டதா சொல்லி அந்த ஒய்ஃப் சொல்லிச்சு. அவர் பிள்ளை பேரே அவருக்கு தெரியாது. இப்ப என்ன திடீர்னு ஆச்சு?
லீகலா அவங்க டிவோர்ஸ் வாங்கிட்டாங்க.
ஆ
அப்ப பேரை பாக்குறத விடுங்க, அந்த இறந்து போன அந்த குழந்தைய பார்க்க வரலையா அவங்க அப்பன்.
ஆ ஆ
இந்த கேஸ் போட்டிருக்கானே அந்த ஆளு இறந்து கூட்ட நெரிசல் இறந்து போன அந்த குழந்தையினுடைய சடலத்தை பார்க்க வரல.